ராமாய ராமபத்ர.
இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. சில பேருக்கு கேட்பதற்கு போரிங்காக இருக்கும்னு நினைக்கிறவங்க தவிர்த்துக்கோங்க. நீங்கள் ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது கேளுங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். குருவின் திருப்பாதம் போற்றி போற்றி. இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. ஒரு பதிகம் படிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முழுமையாக ராமபிரான், ஆஞ்சநேயர், அனுமான் அவரோட முழு அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பெரியவங்க சொல்லுவாங்கள்ல, 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்ட்டு. அந்த 16 செல்வங்களும் இந்த பதிகம் படிக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்பிக்கையோடு நம்ம படிக்கணும். என்னோட வாழ்க்கையில் இதை படித்து எனக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. ரியல் லைஃப்பில் எனக்கு மட்டும் இல்லை, என்னை சார்ந்தவர்களுக்கும் நடந்திருக்கு. இன்றைக்கும் இதை படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த பதிகம் படித்ததுனால எனக்கு கிடைத்தது மிகப்பெரிய, என்ன சொல்கிறது, பொக்கிஷம்னே சொல்லலாம். என்னோடய சந்தோஷங்கள் ரெட்டிப்பாக கிடைச்சிருக்கு இதை படித்ததுனால. சரி, அப்படிப்பட்ட பதிகம் என்ன பாராயணம் பண்ணங்கிறத பார்க்கலாம். வேறு ஒன்றுமே இல்லை, சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தில் உள்ள படலங்கள் அனைத்தையும் தினம் படிக்க வேண்டும். ஒவ்வொரு புத்தகத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு புத்தகத்தில் காண்டங்களாக கொடுத்துருப்பாங்க. அது சுந்தர காண்டம், அது பேரே அதுதான். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு காண்டம் படிக்கணும். இல்லை நீங்கள் 45 நாளைக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 காண்டம் படிக்கலாம். எவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. பெண்கள் மாதவிடாய் காலத்தை தவிர்த்துட்டு மீதி நாட்களில் படிக்க வேண்டும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் 5 நாள் 6 நாள் வரை கண்டிப்பாக சுந்தரகாண்டம் புக்கை கூட நம்ம தொடக்கூடாது. அந்த நாட்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சரி, சுந்தரகாண்டம் படிக்கிறதுனால என்னென்ன பலன் கிடைக்கும் பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். திருமண தடைகள் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக தடைப்பட்டிருக்கிற திருமணங்கள் நீங்கள் சுந்தரகாண்டம் நீங்கள் ஆரம்பிக்கும் போது பிரார்த்தனையை வைங்க. 48 நாட்களுக்குள்ளே நான் இதை படித்து முடிக்கிறேன், அதற்குள் எனக்கு திருமணம் கை கூடணும் அப்படின்னு நினச்சி வேண்டிட்டு ராமபிரான் கிட்ட, சீதாதேவி கிட்ட, ஹனுமான் கிட்ட வேண்டிட்டு நீங்கள் பாராயணம் பண்ண ஆரம்பிங்க. 48 நாட்களுக்குள் கண்டிப்பாக முடிங்க. முதல் நாள் ஆரம்பிக்கும் போது துளசி மாலை சாத்துங்க. ராமர் ஃபோட்டோ இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ராமர் சீதா கல்யாண பட்டாபிஷேகம் ஃபோட்டோ வீட்டில் வைக்கிறது அவ்வளோ நல்லது. அடுத்ததாக மிகப்பெரிய பிரச்சனையாக கூட இப்போ மாறிடுச்சு குழந்தை பாக்கியம். நிறைய பேருக்கு ரொம்ப வருடங்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டே இருப்பீங்க. சில பேர் ட்ரீட்மெண்ட்டில் கூட இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கட்டும், கூடவே இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. நானும் 2-3 பதிவில் ஏற்கனவே போட்டிருக்கேன்.
நானும் சுந்தரகாண்டம் படித்து 8 வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு குழந்தை பிறந்தது. ஆனால் ரொம்ப வருஷம் நான் படிக்கலை. அதை படிக்க ஆரம்பித்து ஒரு 2-3 மாதம்தான். அதற்கப்புறமா நானும் கன்சீவ் ஆகி நல்ல ஒரு ஆரோக்கியமான அழகான குழந்தை அந்த ராமரோட அருளால், நாராயணரோட அருளால் கிடச்சிருக்கு. சரி, வேறு எதற்காக சுந்தரகாண்டம் படிக்கலாம்? வேலை வாய்ப்பு, நல்ல வேலை கிடைக்கணும், வயசானவங்க நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். இரண்டாவது நமக்கு ரொம்ப முக்கியமானது பிறவா நிலை, முக்தி கிடைக்கணும், மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணலாம். இதை நீங்கள் முழு முயற்சியோட ஒரே நாளில் கூட படிக்கணும்னு நினச்சிங்கன்னா படித்து முடிக்கலாம். அது முடியுங்கிறவங்களுக்கு மட்டுமே. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணும்போது நீங்கள் வீடெல்லாம் சுத்தமாக வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு 12 மணிக்குள்ளே பூஜை பண்ணி சுந்தரகாண்டம் கண்டிப்பாக படிக்கணும். படிக்கும்போது நெய்வேத்தியமாக பாலில் கல்கண்டு போட்டு வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். வாழைப்பழம் வைக்கலாம், வெல்லம் வைக்கலாம். ஆனால் ரொம்ப முக்கியமானது அவருக்கு பிடித்தது பாலில் கல்கண்டு போட்டு வைக்கணும். ஒரு நாள் பானகம் வைங்க. நீங்கள் முடித்து கடைசி நாள் பட்டாபிஷேக பதிகம்னு அதுலேயே இருக்கும். அந்த பட்டாபிஷேகம் பண்ணும்போது பானகம் வைக்கணும். பால் நெய்வேத்தியம் வைக்கும் பொழுது முடிந்தவங்க துளசி தண்ணீரில் தீர்த்தத்தில் துளசி போட்டு வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷம். எது பண்ணுறதுக்கு முன்னாடியும் விநாயகரை வழிபட்டுட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு இது நல்லபடியாக படித்து முடிக்கணும், என்னுடைய வேண்டுதல் நன்றாக நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரகாண்டத்தை நீங்கள் கண்டிப்பாக ஆரம்பிங்க. முடிஞ்சவங்க பட்டாபிஷேகம் பண்ணுற அன்னைக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிடணும்னு விருப்பப்பட்டா, இல்லை உங்களை நெருங்கின உறவினர்கள் அவங்கள கூப்பிடுறதா இருந்தால் கூப்பிட்டு அன்னைக்கு பட்டாபிஷேகம் முடித்து திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறவங்க நினச்சிட்டு அவங்களுக்கு தாம்பூலம் கொடுங்க. முடிஞ்சவங்க வர்றவங்களுக்கு அன்றைக்கி அன்னதானமாக கூட வீட்டில் கொடுக்கலாம், இல்லை வெளியிலையும் நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம். மிக மிக எளிமையானது, மன தூய்மையோடு படிங்க. ராமாயணத்தை சுந்தரகாண்டமாக கொடுத்துருக்காங்க நமக்கு. கூடவே நீங்கள் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ அல்லது சுந்தரகாண்டம் பாராயணம் தினமும் படித்ததுக்கு அப்புறமாகவோ தினமும் ராமநாமத்தை கூடவே பாராயணம் பண்ணுங்க. இவ்வளோதான் அவ்வளோதான்னு எந்த வித எண்ணிக்கையுமே கிடையாது. எவ்வளோ எண்ணிக்கையில் நீங்கள் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுதோ அவ்வளோ நேரம் சொல்லலாம். நீங்கள் சொல்ல சொல்ல சுந்தரகாண்டம் படிக்கிற இடத்துலையும் சரி, ராமநாமம் சொல்லும் இடத்துலையும் சரி, கண்டிப்பாக ஆஞ்சநேயர் ஹனுமான் வருவாங்க. சாட்சாத் ஆஞ்சநேய பகவான் ராமநாமத்தை தவிர வேறு எந்த நாமங்களையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி இன்றும் பூலோகத்தில் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் ராமநாமம் சொல்லும் பொழுதோ சுந்தரகாண்டம் படிக்கும் பொழுதோ கண்டிப்பாக ஆஞ்சநேயரோட அருள் நமக்கு கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறிடும். ஆனால் கண்டிப்பாக நம்பிக்கையோட படிங்க. சுந்தரகாண்டம் எந்தெந்த கிழமையில படிக்கலாம்? சனிக்கிழமை ஆரம்பிக்கலாம், புதன்கிழமை ஆரம்பிக்கலாம், ராமபிரானோட புனர்பூச நட்சத்திரம் வந்தால் அன்று ஆரம்பிக்கலாம். எல்லா நாட்களுமே நல்ல நாட்கள் தான். நீங்கள் எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் பார்க்கலாம்.